ஹே ஹாய், வணக்கம். ஸோ நம்மளோட மொபைல் ஆப் ரிலேட்டடாக ஒரு சில அப்டேட்ஸ் இருக்குது. அதனால் அது எல்லாத்தையும் சொல்கிறது தான் இந்த வீடியோ. அண்ட் கொஞ்சம் 2 நாளாக வந்து ஃபுல்லாக வந்து அந்த மொபைல் ஆப் ரிலேட்டடான அப்டேட்ஸு அது இதுன்னு ஃபுல்லாக ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால் மேபி வந்து ரொம்ப டல்லாக தூக்கம் போடுற மாதிரி இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து இந்த iOS app, அதாவது நீங்கள் வந்து ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப் ஸ்டோர். இப்போது நார்மலாக நம்ம வந்து கூகுளில் வந்து ப்ளே ஸ்டோர், ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்பிள் ஃபோனில் வந்து it is app store. அதில் போயிட்டு நீங்கள் வந்து my institute அப்படிங்கிற மொபைல் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த மொபைல் ஆப்பில் போயிட்டு my institute அதை டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்குள்ளே போயிட்டு நம்மளோட இன்ஸ்டியூட்டோட ORG கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது RJMHQG, R as in revenue, அப்புறம் J as in Jayalalithaa, and RJ M M as in Mahendra Singh Dhoni, H H as in <laughs> hit அப்படி வச்சுக்கோங்க, ஹிட் அல்லது வந்து hello, H as in hello, அப்புறம் Q quick அந்த Q, அப்புறம் G G as in good. So இதில் இருக்க அந்த மொதல் லெட்டரில் என்ன நான் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க. அந்த ORG கோடு அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எப்பவும் போல் உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் OTP இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து you can login. நம்மளோட அந்த iOSஓட ஆப்குள்ளே நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட அந்த வெப் போர்ட்டல் அல்லது விண்டோஸ் அப்ளிகேஷன் which is நீங்கள் ஆல்ரெடி ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட கோர்ஸில் வந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கும், அல்லது வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு கேம்பெயின் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்கோம், அல்லது உங்களுக்கு இமெயில் வந்திருக்கலாம். அப்படி எதுவுமே இல்லைனா கூட நம்மளோட இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி விண்டோஸ் அப்ளிகேஷனுக்கான லிங்க் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா we will send the link. நீங்கள் அதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதை உங்களோட விண்டோஸ் ஆப்பில் வந்து which is லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு சில PDF வந்து வெப் போர்ட்டலில் ஓப்பன் ஆகலைன்னா கூட உங்களோட அந்த விண்டோஸ் அப்ளிகேஷனில் ஓப்பன் ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம். மேக் புக், அதாவது லேப்டாப்பே வந்து மேக் புக்காக யூஸ் பண்ணுறீங்க அந்த மாதிரி இருந்தால் வெப் போர்ட்டல் தான். நார்மலாக கூகுளில் போய்ட்டு www.gkshankar.com அதுக்குள்ளே போய்ட்டு லாகின், உங்களோட மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. அண்ட் then அதுக்குள்ளே போய்ட்டு நம்ம லைவ் கிளாஸஸோ அல்லது ரெக்கார்டட் கிளாஸஸோ நீங்கள் வந்து வியூ பண்ணிக்கலாம். ஒரு சில பிடிஎஃப்மே நீங்கள் வந்து வியூ பண்ணிக்கலாம். ஒரு சிலது வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் என்னென்னு செக் பண்ணிக்கலாம். மற்றபடி இதுதான் வந்து இப்போ நம்ம புதுசாக அப்டேட் பண்ணியிருக்க சில ஃபீச்சர்ஸ் எல்லாமே.
எண்ட் ஆஃப் the டே நம்ம பேசுகிறது உங்களுக்கு வந்து கிளியராக கேட்குதா? கிளாஸ் எடுக்கும்போது சொல்கிறேன், லைவ் கிளாஸ் எடுக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு டவுட்னா திருப்பி வந்து நம்மக்கிட்ட பேச முடியுதா? ஏன்னா இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். இப்போ நம்ம ஆஃப்லைன்னா நீங்கள் வந்து நேரில் இருப்பீங்க, நம்மளோட அதாவது ப்ரெசன்ஸ் வந்து நேரில் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து டவுட் கேட்டுக்கலாம், அல்லது நம்ம எதனாவது சொல்லணுன்னாலும் ப்ராப்பராக வந்து சொல்லி கொடுத்துடலாம். இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு கிளியரான ஒரு ப்ராப்பரான ஒரு சான்சஸ் வந்து இருக்கும். இப்போ டிஜிட்டல் மீடியா அப்படின்னு வரும்போது, டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் நம்ம படிக்கும்போது நீங்கள் வந்து எல்லாருமே ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் இருந்து அசஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ ஏதாவது ஒரு டவுட் கேட்கணும் அப்படின்னா கூட ஈஸியாக கேட்டுக்கிறது கடினமாக இருக்குது. அதனால அந்த சேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து ஒரு சேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் எனேபிள் ஆகும். அது நான் உட்பட நம்மளோட ஸ்டாஃப்ஸ் உட்பட எல்லாருமே வந்து அதை அசசபிளாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து அதை ரிப்ளை பண்ணிவிடுவாங்க கண்டிப்பாக. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த கோர்ஸ் ஆப்ஷனில் சேட்டை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நம்ம வந்து சொல்கிறது உண்டு, அதாவது ஒரு ஆஃப்லைனில் நீங்கள் வந்து படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து க்ரியேட் ஆகிடும். ஈஸியாக படிக்கக்கூடிய இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு பேசுவீங்க, பழகுவீங்க. என்ன தான் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் ஒரு சர்க்கிள் ஆல்ரெடி உங்களுக்கு இருந்திருந்தால் கூட இந்த ஆஸ்பிரண்ட்ஸ் படிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவங்களுக்கு தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அதே இஷ்யூஸ் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா, இவ்வளோ தூரம் தள்ளி போயிருக்கு, கிட்டத்தட்ட நம்ம வந்து இன்னொரு 300 நாள் வந்து ட்ராவல் பண்ணோம். அப்போ அந்த ட்ராவல்னால் இந்த சென்ஸ் 300 நாள் நம்ம வந்து படிக்கணும். அப்போ டெய்லி எப்படி படிக்கிறது? எல்லா நாளும் நம்ம வந்து ரோபோட்டிக்காக வந்து எல்லா நாளுமே வந்து எழுந்தேன், குளித்தேன், நான் வந்து புத்தகத்தை எடுத்து வச்சேன், படித்தேன், 10 மணி நேரம் படித்தேன், தூங்கினேன், அப்படி பண்ண முடியாது. ஒரு சில நாள் ரொம்ப ஹைப்பாக இருக்கும், நல்லா படிக்கலாம், சூப்பராக இருக்குது அப்படின்னு இருக்கும். ஒரு சில நாள் டோட்டலாக டவுனாக இருக்கும், ஏன்டா படிக்கிறோம் அந்த மாதிரி வந்து இருக்கும். அப்புறம் நம்ம நண்பன் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருப்பார், அவரோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், நம்ம இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்குமே அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகும். ஸோ அது மாதிரி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு. அதனால அந்த கலெக்டிவாக ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க வேண்டியது, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ டிஜிட்டலில் ஒரு நிறைய பாசிட்டிவான விஷயம் இருக்குது. நம்ம எடுக்கிற கிளாஸஸ் வந்து ரெக்கார்ட் ஆகிடுது. முன்னாடி எல்லாம் வந்து நம்ம ஆஃப்லைனில் போய் கிளாஸ் கொடுத்தோம்னா இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு ஸ்டூடெண்ட் லேட்டாக வந்தாருன்னா அந்த அரை மணி நேரம் நம்ம என்ன பேசணும் என்ன நடத்தணுங்கிறத படிக்க முடியாது, அது போச்சு, அவ்வளோதான். நம்மளும் அந்த மாதிரி வந்து அது ஃபாஸ்ட்டாக தான் சொல்லி முடிக்க முடியும். ரிவிஷன் பண்ணாலும் ஆல்ரெடி கவனிச்சவங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ அப்படி இல்லை, எல்லாம் வந்து ரெக்கார்டட் செஷனாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து வந்தாலும் மறுபடியும் you can start from the first, miss பண்ணதெல்லாம் பார்த்துக்கலாம், உங்களோட கன்வீனியன்ட் டைமில் படிக்கலாம்.
ஒரு மாதிரி உங்களோட கம்ஃபர்ட்டுக்கு நல்லா வந்து படிச்சுக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம், ரிப்பீட் பண்ணிக்கலாம், எத்தனை முறைனாலும் படிச்சுக்கலாம். நீங்கள் வந்து 0.5xல் ஸ்லோவாகவும் கேட்டுக்கலாம், இல்லை மெல்ல பேசுகிற மாதிரி இருந்தால் 2x. இப்போ அதுவும் இந்த யூடியூப் ப்ரீமியம் மாதிரி சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, 2.5, 3, 4லாம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஃபாஸ்டராகவும் கேட்டுக்கலாம். ஸோ உங்களோட கன்வீனியன்ஸுக்குன்னு நீங்கள் வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்து இதில் இருக்குது. செலவு கூட கொஞ்சம் என்னோடய ஒப்பீனியனில் டிஜிட்டலாக வந்து கிளாஸ் எடுக்கிறது ஆஃப்லைனில் கிளாஸ் எடுக்கிறத விட கொஞ்சமே பரவாயில்ல, செலவு ரொம்பவே வந்து நம்ம மினிமைஸ் பண்ண முடியுது. ஸோ அப்போது அது சார்ந்த சில பிரச்சனையும் இருக்குது. நம்பர் 1 மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இஷ்யூ என்னென்னா, இங்கே வந்து சோசியலைசிங்கே பண்ண முடியறதில்ல. அதாவது ஒரு ஆஃப்லைனில் நீங்கள் நேரில் வரும்போது எப்படி சக TNPSC ஆஸ்பிரன்ஸோட பேசி பழகி ஒரு அட்லீஸ்ட் வந்து என்ன நடக்குது, எங்கே படிக்கிறது, இப்போ ஒரு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பெஸ்ட் மெட்டீரியல் கிடைச்சா உங்களுக்கும் வந்து ஓகே நான் இங்கே படித்தேன் நல்லா புரியுது, அந்த மாதிரி வந்து ஒரு இது இருக்கும்ல. அந்த சோசியலைசிங் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ அப்போது இப்போ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு க்ரௌட்லேயே தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. புதுசாக TNPSC படிக்கக்கூடியவங்களை மீட் பண்ணாமலே போயிடுறீங்க. ஆஃப்லைனில் வந்திருந்தீங்கன்னா நிறைய இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் போய் ஒரு கிளாஸ் ரூமில் படிக்கிறீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் அது ஒரு இன்ஸ்டியூட்டில் குறைஞ்சது ஒரு 150 பேர் படிக்கிறாங்கன்னா அந்த 150 பேர் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு முறையாவது மீட் பண்ணுறீங்க. இங்கே வந்து அந்த ஆப்ஷன் இல்லை. அப்போது உங்களோட டவுட்ஸை நீங்கள் போல்டாக வந்து கேளுங்க. நம்மளோட ஆப்பில் அந்த சேட்டில் வந்து நீங்கள் விண்டோஸ் ஆப்பாக இருந்தாலும் iOS இருந்தாலும் ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணிங்கனாலும் அதை கேளுங்க. இன்றைக்கி கூட நான் வந்து தமிழ் டெஸ்ட் வந்து, அதாவது தமிழ் மெட்டீரியல் வந்து நம்மளோட கோர்ஸில் எனேபிள் பண்ணியிருந்தேன். அதாவது மெட்டீரியல் இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கோம், தமிழ் புத்தகம் முழுசாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு சிலர் டக்குன்னு ஃபைன் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு சிலருக்கு வந்து எந்த ஃபோல்டரில் இருக்குதுன்னு தெரியல, எப்படி வந்து நம்ம எடுத்துக்கிறது, எப்படி அதை வியூ பண்ணுறது, அந்த மாதிரி சில டவுட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அப்போ அதை நீங்கள் சேட்டில் கேளுங்க, திருப்பி நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி ஒருத்தவங்க கேட்டாங்க, நம்ம ஸ்டூடெண்ட் அவங்க வந்து கேட்டாங்க, நான் சொன்னேன், திருப்பி அவங்க வந்து அதை லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க, அந்த மெட்டீரியலில் எடுத்துக்கிட்டாங்க, படிக்கிறாங்க. இப்போது அதை கேட்க தயங்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னு தெரில அப்படின்னு இது பண்ணிட்டே இருந்தால் இப்போ இன்றைக்கி நாளில் விட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இந்த நாள் கிடைக்கவே கிடைக்காது. பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு 200 நாட்களுக்கு மேலே இருக்குது பரீட்சைக்குன்னு தெரியும். ஆனால் இப்போ ஒரு நாள் போச்சா இன்னும் 199 தான் இருக்கா, அது ஒரு மாதிரி நேரத்தை விரயம் பண்ணிடும். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. ஸோ இந்த ஆப்பில் அப்டேட் பண்ணிக்கிறதுல we have app குறைந்தபட்சம் ஒரு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற எல்லா பிளாட்ஃபார்முக்குள்ளேயும் ஆப் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்கும், நீங்கள் சேட் பண்ணால் நான் பார்க்க முடியுது. நான் கிளாஸ் எடுக்கும்போது அந்த ஸ்க்ரீன் வந்து நல்லா உங்களுக்கு விசிபிளாக இருக்குது. அது இன்டர்நெட் வந்து நிறைய யூஸ் பண்ண முடியாதுல்ல, ஒரு நாளைக்கு 2 GB அந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் இருக்கும்ல. அதனால நீங்கள் அந்த வீடியோஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆப்குள்ளே இருக்கும். நீங்கள் ரிப்பீட்டடாக உங்களோட ஃபோனில் வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். PDF share பண்ண முடியுது. அண்டு திரும்ப நீங்கள் அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு சேட் இருக்குது. ஸோ அதில் வந்து எப்போ நீங்கள் எனி டைம் வந்து உங்களுக்கு டவுட் இருக்கும்போது அதை வந்து கேட்டுக்கலாம். அதில் நீங்கள் டெஸ்ட் எழுத சொன்னால் பார்த்துக்கலாம், எல்லாம் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ 10th standard புத்தகத்தில் ஒரு 5 சாப்டர் ஐஎன்எம் முடிச்சிருக்கோம்னா அந்த 5 சாப்டர் ரிலேட்டடாக நான் ஒரு டெஸ்ட் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் மொபைல்லையோ அல்லது லேப்டாப்லையோ நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை எழுதிக்கலாம். ஸோ that அப்படி நீங்கள் அந்த மொபைல் ஆர் லேப்டாப்பில் அந்த டெஸ்ட்டை எழுதும் போது உங்களுக்கு வந்து இன்னும் it will be more comfortable. அது ஏன்னா நீங்கள் OMR sheet வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் கூட அந்த மொபைல் ஆப்பில் நீங்கள் டெஸ்ட் எழுதும் போது எழுதுனீங்களா இல்லையா, அதில் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்க, எந்த கொஸ்டினுக்கு 1.5 மணி நேரம் டைம் கொடுத்தா கரெக்டாக 1.5 மணி நேரத்தில் முடிச்சிங்களா, இல்லை 10 நிமிஷம் எழுதிட்டு 5 கேள்வி எழுதிட்டு எஸ்கேப் ஆகிட்டிங்களா? இப்போ கூட பாருங்கள், நான் டெலிகிராமில் வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு லிங்க் ஒன்று ஷேர் பண்ணி எழுதுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து எழுதியிருந்தாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the student வந்து ஒரு 5 கேள்வி 10 கேள்வி அதில் மொத்தம் 100 கேள்வி இருந்திருக்கும், அரௌண்ட் ஒரு 75 கொஸ்டின் இருந்திருக்கும். அதில் ஒரு 5 கேள்வி எழுத வேண்டியது. அப்புறம் அந்த 5 கேள்விக்கு அப்புறம் அந்த டெஸ்ட்டை குவிட் பண்ணிவிட்டு ரிசல்ட் ஆன்சர் தேட வேண்டியது. அது மாதிரி அந்த ஒரு கண்டினியூவாக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக 5 கேள்வி அல்லது 70 கேள்விகளை எழுதுகிற ஸ்டூடெண்ட்டோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஈவன் நீங்கள் பணம் கட்டி கோர்ஸில் ஜாயின் பண்ணி ஆப்பில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்ட்டுனா ரெகுலராக அந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறதில்ல, சும்மா எட்டி பார்க்குறது போயிடுறது. அது மாதிரி அந்த கன்சிஸ்டன்ட் எஃபோர்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. 10 லட்சம் பேர் படிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபீல்டில் 10,000 பேர் தான் வேலை வாங்குறாங்க. ஏன்னா அந்த 10,000 பேர் தான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்க, மீதி எல்லாம் அவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. அதுதான் வந்து உண்மை. ஸோ அப்போது அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மைண்ட் செட் பண்ணிவிட்டு படிங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா அதில் கேளுங்க. கன்சிஸ்டண்ட்டாக வந்து இருங்க. இந்த ஆப் பற்றி சொல்லிட்டேன், இந்த கன்சிஸ்டன்சி பற்றி சொல்லிட்டேன், டெஸ்ட் எழுதுறது இதை பற்றி எல்லாம் சொல்லிட்டேன். அண்டு ஸோ இதுதான். வேறு என்ன, வேறு வந்து டெலிகிராமில் இப்போ வந்து நம்ம ரெகுலராக நார்மலாக டெலிகிராமில் போய்ட்டு நீங்கள் GK Shankar learning institute அப்படின்னு டெலிகிராமில் டைப் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் வந்து வரும், டெலிகிராம் சேனல் வரும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி, அதாவது டவுன்லோட்னா டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி 50 கேள்வி, டெய்லி 50 கேள்வி மினிமம். நம்ம வந்து மினிமம் வந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம், மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் எல்லாம். அப்போ டெய்லி 50 கேள்விங்கும் போது 100 நாள் நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா, அதாவது டெய்லி 50 50 கேள்விங்கும் போது 5000 கேள்வி. அப்போது இருக்கிற 300 நாளில், இன்னும் பரீட்சைக்கு இருக்க 300 நாளுக்குள்ளே ஒரு 200 டேஸ் அப்படி இப்படின்னு ஒரு நாள் விட்டு அது இதுன்னு, அல்லது முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வரலாம் பண்ணலாம், அது மாதிரிலாம் இருந்து ஒரு 200 நாள் நீங்கள் வந்து டெய்லி 50 50 கேள்வியாக படிச்சுட்டு வந்தாலே it will be around 10,000 questions, 10,000 கேள்விகள். அது வந்து ஒரு பெரிய அசட்டாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து டெய்லி 50 50 கேள்வியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இல்லை இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா, இப்போ இன்றைக்கி இருந்து இப்போ ஆல்ரெடி ஒரு 2-3 டேஸாக நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இன்னையிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டெய்லி 50 50 கேள்வி எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு 3 நாள் கழித்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவரை பொறுத்தவரையில் ஆல்ரெடி ஒரு 150 கேள்வி வெயிட்டிங். அப்போ அவர் அந்த 150 கேள்வி டெஸ்ட் எழுதுவாரா அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் கம்மி. ஏன்னா ஒரு 10 கேள்வி 20 கேள்வி எழுதி பார்ப்பாங்க பழைய கொஸ்டின்ஸில். அது அடுத்து அடுத்து வரக்கூடிய 50 கேள்வி தான் எழுத முயற்சி பண்ணுவாங்க. அந்த கன்சிஸ்டன்சி மறுபடி சேம் அதே போல் கன்சிஸ்டன்சி. ஸோ அது வந்து நிறைய லேக் ஆகுது. ஸோ அப்போது முடிஞ்ச அளவுக்கு இப்போவே வந்து நீங்கள் இந்த மாதிரி நம்மளோட டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து டெய்லி 50 கேள்வி டெஸ்ட்டை ஃப்ரீ டெஸ்ட்டாக வந்து கொடுக்குறோம். அதை வந்து மேக்ஸிமமாக எல்லோரையும் யூட்டிலைஸ் பண்ண வைங்க. டெய்லி 50 50 கேள்வி படிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். மொத்தமாக 10,000 கேள்வி எடுத்து வச்சு படிக்கிறது அப்படிங்கிறது அந்த எஃபோர்ட்ஸை அந்த இதை வந்து ஈக்குவல் பண்ணாது. நீங்கள் டெய்லி 50 கேள்வி படிக்கிறீங்க, அது சார்ந்து பேசுகிறீங்க, அது சார்ந்து நிறைய வந்து எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது it is a very big asset. So அதனால் இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அப்டேட்ஸும் இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ரெகுலராக வந்து படிங்க.
2026இல் நம்ம வந்து எப்போது நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அப்போது வந்து போர்டு முன்னாடி அந்த TNPSCயில் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு முன்னாடி வந்து அந்த தமிழ்நாடு தேர்வாணையத்துக்கு முன்னாடி நின்று அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத டெய்லி வந்து ட்ரீம் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடலாம். கனவு காணுங்க, அது சார்ந்து உழைக்கலாம், அது சார்ந்து வேலை செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இப்போ ஆஃப்லைனில் ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் எடுக்கிறதோ இல்லை வந்து ஆன்லைனில் எடுக்கிறதோ இல்லை யூடியூப் அண்ட் அதர் பிளாட்ஃபார்ம்ஸில் எல்லாத்துலேயும் பார்க்குறதுலேயே வச்சு நான் சொல்கிறேன், ஒரு வருத்தமாக தான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்டை இன்றைக்கி வந்து கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தொடர்ந்து படிக்கிறதுல ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு ஆர்வத்துக்கு ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் வந்து பார்த்தா அந்த கன்சிஸ்டன்சி கம்மியாக இருக்குது. அதனால நீங்கள் பெரிய இன்டலெக்சுவலாக இருக்கணும், பெரிய டேலண்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட இல்லை. குறைந்தபட்சம் தினம் நான் வந்து இந்த வேலையை செய்கிறேன் அப்படிங்கிற ரொட்டீனை ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிருந்தீங்கன்னாவே, ஒரு ஒரு வருஷம் அந்த ரொட்டீனை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னாவே TNPSCயில் கண்டிப்பாக ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். அது அப்படியே லைஃபையே டோட்டலாக வந்து மாற்றிடும். ஒரு 6 மாதம் உங்களோட ரொட்டீன் குறைந்தபட்சம் வந்து ஒரு 6 மாதம், அதிகபட்சம் வந்து ஒரு வருஷம் உங்களோட ரொட்டீனை ப்ராப்பராக படிக்கிறதுல கவனம் செலுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா you will be in a better position than now. இப்போ இருக்கிறத விட இன்னும் ஒரு நல்ல ஒரு பெட்டர் பொசிஷனில் உங்களோட லைஃப்பை அப்கிரேட் பண்ணிக்கலாம். அது போத் உங்களுக்கும் சரி, அல்லது உங்களோட பேரண்ட்ஸ்க்கும் சரி, அல்லது அடுத்த தலைமுறைக்கு குழந்தைங்க அந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்கு வரதும் சரி, உங்கள் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய பார்ட்னர்ஸும் சரி, எல்லாரோட லைஃப்லேயுமே அது ரொம்ப பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். பட் அந்த 1 இயர் கன்சிஸ்டன்சி ரொட்டீன் அப்படிங்கிறது ரொம்ப சவாலான விஷயம். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அண்ட் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச்சு அது இதுன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய பேட்சஸ் எல்லாம் போடலை. அதற்கு பதிலாக ஒரே பேட்ச் தான், 2999 டார்கெட் TNPSC 2026 அப்படின்னு சொல்லி ஒரு பேட்ச். நீங்கள் அதிலே டெஸ்ட் எழுதிடலாம், குரூப் 1 ப்ரிலிம்ஸை படிச்சிடலாம், அதற்கான ஜிஎஸ் அந்த இன்டெப்த்தான ஜிஎஸ்ஸை கொடுத்துட்றோம். குரூப் 4க்கான தமிழும் சரி, மேக்ஸும் சரி, ஸ்கூல் புக் படிக்கிறதும் சரி, அதை எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறோம். அண்ட் குரூப் 2 2Aக்கான இங்கிலீஷும் வந்து அதில்.